பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம எந்த பதிவு போட்டாலும் அந்த பதிவுக்கு கீழே நிறைய உறவுகள் வந்து சாத்தியமற்ற விஷயங்களை கமெண்ட்டாக பதிவு பண்ணுறாங்க. சாத்தியமற்றன்னா அவங்களோட விரக்திகளை கமெண்ட் பதிவு பண்ணுறாங்க. குறிப்பாக அரசுக்கிட்ட எந்த ஒரு கோரிக்கை வேண்டி அவங்க petition கொடுக்கும்போது அந்த பெட்டிஷனுக்கான சரியான ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்க மாட்டேங்குதுங்கிற விரக்தியில் நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா பதிவு பண்ணுறாங்க. இப்போ ரீசெண்டாக நம்முடைய தமிழக தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் அவர்கள் வெளியிட்ட அந்த சுற்றறிக்கையை நம்ம வந்து மேற்கோள் காட்டி ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். அதில் முருகானந்தம் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஒரு பொதுமக்கள் அரசு அலுவலகத்தை அணுகி மனு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த மனுவுக்கு உடனடியாக ரெஸ்பான்ஸ் பண்ணி மூன்று நாளைக்குள்ளே அக்னாலஜ்மெண்ட், மனுவை பெற்றுக்கொண்டதற்கான ஒப்புகை ரசீது வழங்கணும். ஒரு மாதத்திற்குள்ளே அந்த மனுவுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி கண்டிப்பாக மக்களுக்கு தெரிவிக்கணும். ஒன்று சாட்டிஸ்ஃபைனா சாட்டிஸ்ஃபை பண்ணி கொடுக்கணும், இல்லை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது கொஞ்சம் காலதாமதம் ஏற்படனா காலதாமதத்துக்கான காரணங்களை சொல்லணும். இப்படி ஒரு ஐந்து விதமான நடைமுறைகளை சொல்லி திரு முருகானந்தம் அவர்கள் சுற்றறிக்கை பாஸ் பண்ணி இதை நம்ம பேசி வீடியோ வெளியிட்டிருக்கும்போது இதுக்கு கீழே எண்ணற்ற உறவுகள் பதிவு பண்ணியிருந்த கமெண்ட் என்னென்னா, சுற்றறிக்கை போடுறது போடுறாங்க, ஆனால் நடைமுறையில் சாத்தியமே இல்லாமல் நடந்துகிட்ருக்குங்கிற ஒரு விரக்தியாகவே பதிவு பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம கூட இருக்கக்கூடிய எண்ணற்ற தம்பிகள் இருக்காங்க, நம்ம கூட நிறைய நட்புகள் இருக்காங்க. இவங்க எல்லாருமே சேர்ந்து petition போடக்கூடியவங்க தான், ஆர்டிஐ போடக்கூடியவங்க தான், அப்படிப்பட்ட நபர்கள் தான். ஆனால் நிறைய பாசிட்டிவான தகவல் தான் நம்மளுக்கு வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஒரு எழுபது சதவீதமான பாசிட்டிவான தகவல் தான் நமக்கு வரும். ஒரு முப்பது சதவீதமான நெகட்டிவ் வரும். இந்த மாதிரி இந்த இந்த இது துறைக்கு petition கொடுக்கும்போது அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படிங்கிறது வரும். ஆனால் அதிகப்படியாக நம்ம கூட இருக்கக்கூடிய சகோதரர்கள் அதிகப்படியாக சொல்லக்கூடிய விஷயங்கள்னா வெற்றி தான் எல்லாமே. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த குரங்கணி நம்ம ஆளுக போயிட்டு வந்தாங்க. தேனி மாவட்டத்தில் இருக்க போடிநாயக்கனூர் ஒன்றியத்தில் இருக்க குரங்கணி பகுதிக்கு நம்ம ஆளுக போயிட்டு வந்தாங்க. அங்கே ஒரு ரெண்டு மூணு ஊராட்சியை வந்து கலாய்வு செய்யணும் அப்படிங்கிற விஷயத்துக்காண்டி ஆர்டிஐ மூலம் கலாய்வு செய்கிற விஷயத்துக்காக போயிட்டு வந்தாங்க. அங்கே ஒரு நாள் ஸ்டே பண்ணி அந்த மக்களோட சந்தித்து அவங்க பழகிட்டு வந்தப்போ அங்கே சில பிரச்சனைகள்லாம் இரு இருக்கிறது தெரிய வந்தது. அப்போ அங்கே நெட்வொர்க் பிரச்சனை இல்லை, சாலை வசதி இல்லை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இங்கே தெரிய வரும்போது அது சம்மந்தமாக நம்ம தொடர் முயற்சியாக வந்து நம்ம கோரிக்கை வச்சோம். அந்த மாவட்ட ஆட்சியருக்கு மெயில் வச்சோம். அது போக வந்து சிஎம் செல்லில் நம்ம petition வச்சோம். இப்படி தொடர்ச்சியாக வைக்கும்போது இன்றைக்கு செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேனி மாவட்ட எம்பி அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, தங்கம் தமிழ்ச்செல்வன் அவர்கள் அங்கே வந்து சாலை போட்டு கொடு கொடுப்பதற்கு ஒரு அடிக்கல் நாட்டியிருக்காங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே தொலைத்தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்குறோம், அந்த மக்களுக்கு டவர் வைக்கிறதுக்கான முயற்சி எடுக்கிறோம் அப்படின்னு அவங்க பேசியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தொடர் முயற்சிக்கு கிடைத்த ஒரு வெற்றி. இது ஒரு நபர் செய்த விஷயங்கள் அல்ல, ஒரு ஒரு டீமாக சேர்ந்து பெட்டிஷனு, மெயிலு, ஆர்டிஐ இந்த மாதிரி செயல்களை தொடர்ச்சியாக செய்யும் போது கிடைத்ததான ஒரு வெற்றி. தற்போது அடிக்கல் நாட்டியிருக்காங்க. இவ்வளோ காலம் இந்த முயற்சி கூட இல்லை, ஆனால் அந்த முயற்சி தற்போது நடந்திருக்கு. இப்போ பாருங்கள், இப்படி வெற்றி ஸ்டோரிகளை நிறைய நம்ம டீம் சார்ந்த நபர்கள் செய்ததை சொல்லிக்கொண்டே போக முடியும். அவ்வளோ விஷயங்களை வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ ஒரு அந்த வீடியோ கீழே நெகட்டிவ் கமெண்ட் போடக்கூடிய உறவுகளுக்கு ஏன் அது சாத்தியமற்றதாக மாறுகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நம்ம எழுப்பி பார்க்கும்போது, ஒரு petition கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு மூன்று விதமாக நம்ம petition கொடுக்க முடியும். ஒன்று பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்ட அலுவலரை நேரில் சந்தித்து கையில் petition கொடுப்பாங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் முறையில் வந்து petition கொடுப்பாங்க. இன்னொரு முறை பார்த்தீங்கன்னா பதிவஞ்சலில் தபால் மூலம் petition கொடுப்பாங்க. இந்த மூன்று விதத்தில் தான் petition வந்து அரசுக்கு நம்மளால் கொடுக்க முடியும். ஆன்லைனு, தபால், ரெண்டாவது நேரில் கொடுக்குற மனு. இந்த மூன்று விதத்தில் கொடுக்கக்கூடிய பெட்டிஷனுக்கு மக்கள் எப்படி ப்ராப்பராக அடுத்த கட்ட நகர்வுக்கு அதை கொண்டு போகிறாங்கங்கிறதான் இங்கே கேள்வி. நிறைய பேர் நேரடியாக அலுவலர்களை பார்த்து சந்தித்து இப்போ ஒரு வட்டாட்சியரை பார்க்குறாங்க, ஒரு ஆக்கிரமிப்பு சம்மந்தமாக வந்து மனு கொடுக்க போகிறாங்க அப்படின்னா அந்த மனுவை கொடுக்க போகும்போது அவர்கிட்ட நேரடியாக கொடுத்துட்டு உடனடியாக ஆக்ஷன் எடுங்க சார் சொல்லிட்டு வந்துடுவாங்க. அந்த மனுவை சார் ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க, அந்த மனுவுக்கு ஒப்பு வீசிட்டு கேட்க மாட்டாங்க, எதுவுமே கேட்காம அப்படியே வந்துடுவாங்க. திரும்ப ஒரு மூணு மாதம் கழிச்சு சார் நாங்கள் petition கொடுத்தோமே என்னாச்சு, ஏன் நீங்கள் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு கேட்கும்போது அவருக்கே தெரியாது அந்த petition எங்கே இருக்குது, நம்ம எப்போ வாங்கணும், யார் இவங்கன்னு அவங்களுக்கு ஞாபகம் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நேரில் கொடுக்கக்கூடிய பெட்டிஷன்களுக்கு அந்த மாதிரி வந்து அன்ரெஸ்பான்சிபிள் போயிடும். ஆகவே அதுக்கு என்னன்னா எந்த petition கொடுத்தாலும் அக்னாலஜ்மெண்ட் கட்டாயம் வாங்க வேண்டும் என்பது ஒரு விதிமுறையாக இருக்குது. அதை நீங்கள் வாங்கணும். ஒரு அலுவலரை சந்தித்து நீங்கள் petition கொடுக்குறீங்க அப்படின்னா மறக்காமல் petition கொடுத்ததற்கான எவிடன்ஸை நீங்கள் வாங்க மறந்துடக்கூடாது. அதுக்கப்புறம் தான் நான் petition கொடுத்துருக்கேங்கிறத நிரூபிக்கிறதுக்கு அது உங்களுக்கு எவிடன்ஸாக இருக்கும். இல்லை என்று சொன்னால் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் நீங்கள் போய் உங்கள்கிட்ட கேட்கலாம், இல்லை இன்னொரு petition கூட கொடுக்கலாம். இதை தான் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இது உங்களுடைய வெற்றிக்கான ஒரு வளர்ச்சியை அது தடை செய்வதற்கான ஒரு முக்கிய காரணமாக இருக்கும். ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஒரு ஊராட்சியில் இருக்கிற ஒரு தண்ணீர் பிரச்சனை சம்மந்தமாக இருக்குன்னு வச்சுங்களேன். ஒரு ஊராட்சியில் ஒரு தண்ணீர் பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனைக்கு வந்து மனு கொடுக்கணும் அப்படின்னா அந்த மனுவை யாருக்கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஊராட்சியில் தண்ணீர் பிரச்சனை இருக்கு, இப்போ இங்கே தண்ணீர் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு விஓட போய் சொல்லிட்டு இருப்பாங்க, ரெண்டாவது வட்டாட்சியர்கிட்ட போய் சொல்லிட்டு இருப்பாங்க, இல்லை அங்கே மனு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ டிபார்ட்மெண்ட் தெரியாமலே இன்னொரு டிபார்ட்மெண்ட் மனு கொடுத்து என்னுடைய மனுவுக்கு தீர்வே கிடைக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க ஒரு ஒரு கூட்ட மக்கள். ஸோ இதுவும் ஒரு தவறான நடைமுறை. ஆகவே சரியான இடத்தை தேர்வு செய்யணும். இப்போ ஒரு பிரச்சனைக்கு இப்போ ரேஷன் கார்டு ரேஷன் கடை சம்மந்தமாக ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா வட்ட வழங்கல் அலுவலகம் போயிட்டு அந்த ரேஷன் கார்டு பிரச்சனையை வந்து சரி செய்வதற்கான முயற்சியை நம்ம அங்கே பேசிகிட்டு இருக்கணும். ஒரு ஆக்கிரமிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூனியனுக்கு சம்மந்தப்பட்ட இடமும் இருக்குது, அதே மாதிரி வருவாய்த்துறைக்கு சம்மந்தப்பட்ட இடமும் இருக்குது. ஸோ இங்கே நம்ம யாரை சந்தித்து அந்த மனு கொடுக்கணும், அந்த ஆக்கிரமிப்பு யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம மனு கொடுத்தாதான் அந்த மனு வந்து அடுத்தடுத்து ஃபாலோ பண்ணி அதை சக்ஸஸ் பண்ணுறதுக்கு ஒரு நடைமுறை இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயத்தையும் உறவுகளை வந்து செய்ய கற்றுக்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, பதிவஞ்சல் அனுப்பக்கூடிய உறவுகள் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து ஒரு ஆக்கிரமிப்பு சம்மந்தமாக வந்து விஓக்கு அனுப்புகிறாங்கன்னா விஓக்கு மட்டும் ஒரு பெட்டிஷனை போட்டு பேசாமல் உட்காந்துருவாங்க.
பதிவஞ்சல் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் அவர் எந்த ரெஸ்பான்ஸுமே இருக்கல, அதுக்கப்புறம் நான் விஓ கொடுத்தேன் அவர் எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லைன்னு மறுபடியும் வட்டாட்சியருக்கு ஒரு மனு போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ அதுவும் சக்ஸஸ் ஆகலையா, அதுக்கப்புறம் கலெக்டருக்கு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் கால இடைவெளி பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு ரெண்டு மாதம், அதுக்கு ஒரு ஒன்றரை மாதம் இப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் ஒரு வருஷம் ஆச்சுங்க மனு கொடுத்து என்னோட மனுவுக்கு எந்த தீர்வுமே கிடையாது சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டே நீங்கள் வந்து என்ன செய்யணும், ஒரு ஆக்கிரமிப்பு, வருவாய்த்துறை சம்மந்தப்பட்ட ஒரு ஆக்கிரமிப்பு இருக்குது, அதை ரிமூவ் பண்ணணுங்கிற முடிவுக்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல நீங்கள் வந்து விஓலேருந்து ஆர்ஐலேருந்து தாசில்தார்லேருந்து அடுத்து வருவாய் கோட்டாட்சியர்லேருந்து மாவட்ட வருவாய் அலுவலர்லேருந்து மாவட்ட கலெக்டர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பேருக்கு நீங்கள் வந்து பதிவஞ்சலில் நீங்கள் வந்து petition வச்சு விட்றணும். அனுப்புனர் நீங்கள் ஒருத்தராக இருக்கணும், பெறுநர் ஆறு பேராக இருக்கணும். ஸோ இப்போ மாவட்ட ஆட்சியருக்கு நீங்கள் வந்து மனு அனுப்புறீங்க அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் பெறுநர்னு சொல்லி அதை டிக் பண்ணி விட்டுறணும். இப்படி பார்த்தீங்கன்னா ஆறு பேருக்கும் ஒரே அளவில் நீங்கள் petition வச்சு விட்டீங்கன்னா இப்போ உங்கள் பெட்டிஷனுக்கு வந்து யாருமே நீங்கள் கொடுக்கலன்னு சொல்ல முடியாது. அடுத்த கட்ட நகர்வு என்னன்னு சொல்லி நம்ம ஒரு ரிமைண்டர் மறுபடியும் நம்ம ஒரு மாதம் கழிச்சு என் பெட்டிஷனுக்கு என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது இப்போ வட்டாட்சியர் என்ன செய்வார்னா விஓக்கு ஃபார்வர்ட் பண்ணுவார். விஓ வந்து இந்த மாதிரி எனக்கும் ஒரு petition வந்திருக்குன்னு அங்கே சொல்லுவார். அதே மாதிரி கோட்டாட்சியர் வந்து வட்டாட்சியருக்கு ஃபார்வர்ட் பண்ணுவார். அதே மாதிரி மாவட்ட ஆட்சியர் வந்து மாவட்ட வருவாய் அலுவலருக்கு ஃபார்வர்ட் பண்ணுவார். இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய ஃபார்வர்டிங்கே நடக்கும். அப்போ நம்முடைய மனுவுக்கு ஒரு நாலஞ்சு இடத்துல இருந்து உங்களுக்கு பண்ணி கொடுக்க சொல்கிறங்கிற பதில் கூட கட்டாயம் வந்து நம்மளுக்கு வந்துடும். அப்போ அந்த பதிலை மேற்கோள் காட்டு அடுத்து நம்ம தகவல் பெறு உரிமை சட்டத்திலையோ அல்லது நம்ம வந்து என்ன செய்யலாம்னா நீதிமன்றத்தை நாடியோ நமக்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்ள முடியும். பெட்டிஷனை நாம் வந்து எந்த விதத்தில் அரசுகிட்ட கொடுக்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நமக்கான வெற்றிகள் என்பது கிடைக்கும். இதை உறவுகள் வந்து நல்லா தெரிஞ்சுங்க. அதே மாதிரி துறை வாரியாக சரியாக அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு எந்த துறைக்கு petition கொடுக்கணும் தெரிஞ்சு நீங்கள் petition கொடுத்தா மட்டும்தான் அதில் தீர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஆன்லைனில் கொடுக்குறோம் அப்படின்னா ஆன்லைனில் நீங்கள் போய் சிஎம்எஸ்எல்ல கொடுக்க போகிறீங்கன்னா அதில் எண்ணற்ற துறைகள் இருக்குது. எந்த துறை சார்ந்து நீங்கள் petition கொடுக்க விரும்புறீங்களோ அந்த துறை சார்ந்து நீங்கள் petition கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை உறவுகள் வந்து கற்றுக்கொள்ளுங்க. ஒரு ஒரு மனு கொடுக்க நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த மனுவை கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணுறதுக்கு கற்றுக்குங்க. ஒரு மனுவை கொடுத்ததுக்கப்புறம் ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு தீர்வு இல்லையா, அடுத்து ரிமைண்டர் போங்க. அடுத்து மறுபடியும் அவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் விடுங்க, என்னுடைய மனுவுக்கு நீங்கள் எந்த விதமான தீர்வுமே பண்ணி கொடுக்க மாட்டீங்க. ஆனால் சுற்றறிக்கை பாருங்கள், ஒரு மனுவுக்கு தீர்வு பண்ணி கொடுக்க சொல்லி முதன்மை செயலாளர் அதாவது தலைமைச் செயலாளர் வந்து உத்தரவு போட்டிருக்காரு. இந்த உத்தரவு நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணவே இல்லை, மதிக்கவே மாட்டீங்க. அப்போ அவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அவர் மேலே இந்த மாதிரி இந்த அலுவலர் வந்து என்னுடைய மனுவுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணலை அப்படிங்கிறத அவர் மேலே வந்து புகாரை எடுத்து நம்ம அவருக்கு மேலே இல்லை அவருக்கு நடவடிக்கை எடுக்கக்கூடிய அவர் மேலே நடவடிக்கை எடுக்கக்கூடிய அதிகாரிக்கு நம்ம அதை சென்ட் பண்ணும்போது அவர் கொஞ்சம் ப்ரெஷர் ஆகும். ஆகவே அவருடைய ஒரு சம்பள உயர்வோ அல்லது அவருடைய பதவி உயர்வோ அவருக்கு வந்து ஸ்டாப் பண்ணுற கூட ஒரு வாய்ப்புகளை கொண்டாந்து விட்டுரும். ஒரு பணியை ஒருத்தர் ஒழுங்காக செய்யலை அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் அவர் நம்ம அடுத்த அடுத்து கடத்தும் போது மேலிடத்துக்கு கடத்தும் போது அவங்களுக்கு அது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா பாதிப்பை உண்டாகும். ஆகவே அதுக்கு பயந்து கூட உங்களோட பெட்டிஷனுக்கான தீர்வை அவர்கள் பண்ணி கொடுத்து விடுவார்கள். ஆகவே எண்ணற்ற உறவுகளாய் நீங்கள் எப்படி petition கொடுக்க வேண்டும் என்ற முறையை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். எந்த petition கொடுத்தாலும் தயவுசெய்து எல்லாத்தையும் செராக்ஸ் எடுத்து நீங்கள் வச்சுக்கிறீங்க. ஒரு petition கொடுத்தா அந்த டேட்டை கரெக்டாக வச்சு ஒரு மாதத்துக்கு ஒரு முறை அதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதே எண்ணற்ற உறவுகள் நீங்கள் மனு கொடுக்குறது பெரிய விஷயம் கிடையாது. அது இப்படி இந்த விதமாக நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்க விரும்புகிறேன். எண்ணற்ற தகவல்கள் நம்ம சேனலை தொடர்ந்து வெளியிட்டு தான் இருக்கோம். கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.